அனைவருக்கும் வணக்கம். நம்ம Costcoல பாருங்க, நிறைய Sale போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம Black Fridayக்காக மட்டும் கிடையாது. டிசம்பர் மாதம் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் வரைக்குமே அந்த டீல் இருக்குது. ஆனால் இந்த TV பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டோட அந்த டீல் முடியுது. பார்த்தீங்கன்னா Hisense T V sixty five inches Q L E D. இந்த டிவியோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது டாலர் ஒரிஜினல் ப்ரைஸ். ஆனால் இப்போ சேலில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது டாலருக்கு போட்டிருக்கிறாங்க. எல்ஜியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸில் எல்இடி டிவியும் போட்டிருக்காங்க. இந்த டிவியோட விலை பார்த்தீங்கன்னா நானூறு டாலர். இந்த சேலும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டோட முடியுது. டிவிக்கு மட்டும்தான் டிசம்பர் ரெண்டோட டீல் முடியுது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா திங்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, நிஞ்சா ஃபுட்டியில் போட்டிருக்காங்க. இது ரெண்டு பேஸ்கெட் இருக்க மாதிரி ஏர் ஃப்ரையர். இந்த ஏர் ஃப்ரையரோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டாலர். இது ஒரிஜினல் ப்ரைஸ் நூற்றி ஐம்பது டாலர், முப்பது டாலர் ஆஃப் போட்டிருக்கிறாங்க. அதே போல் பக்கத்துலேயே காஃபி மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட விலை நூறு டாலர். இப்போ சேலில் எண்பது டாலருக்கு போட்டிருக்கிறாங்க. இன் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா பொருட்கள் சேலில் போட்டிருக்காங்க. அது இந்த Black Friday அப்படின்னா அந்த ரெண்டு அந்த சைஃபர் மண்டே வரைக்கும் தான் நிறையா ஸ்டோரில் டீல் இருக்கும். ஆனால் Costcoல பார்த்தீங்கன்னா December second week third week வரைக்குமே இந்த டீல் போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு வீடியோவில் Costcoல சாக்லேட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஏன்னா இது ஃபெஸ்டிவல் சீசன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.